சாமி.
அல்ல, ஏன் இப்படி பயந்துட்டு வர்றீங்க? என்னாச்சு என்னாச்சு சொல்லுங்க.
அங்க வர்ற அடா, அங்க பாம்பு முட்டை வச்சுட்டு இருக்குதுடா.
ஏங்க இப்படி பப்ளிக்கா முட்டை வைக்கீங்களா பாம்பு?
நீ போய் பாரு, நீயே போய் பாரு, நீயே போய் பாரு, நீ பாரு.
எங்க இருங்க, நான் போய் பாக்குறேன். யோ பாம்பா இது, இங்க பாரு, இதை கண்டு பயந்துட்டு இருக்கிற. இது என்ன டியூபு? இது கோழி முட்டை, உடஞ்ச முட்டை, அதுவும் இல்லாம இதை கண்டு பயந்துட்டு இருக்கிற. ஏன் இப்படி பயந்துட்டு இருக்கிற? ஆ
அது பாம்பு இல்லை, நானே பயந்துட்டுல. ஐயோ, எது எது என்ன சொல்லு?
சரி அதை விடுங்க.
ஆ,
நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலான்ட்டு இருக்கேன், சரிங்களா?
அது நல்ல விஷயம். ஆ சரி.
ஆள் தேடிட்டு இருக்கிறேன்.
ஆ, எதுக்கு
நடிகருக்கு தான் எதுக்கு தேடுவாங்க?
என்னை சேர்த்துக்கியா?
என்ன மாதிரி நடிப்பீங்க?
எனக்கு வந்து இந்த டூயட் பாடுறது, கதாநாயகி கூட ஓடுறது, கனவு சீனு, அது மாதிரிலாம் இருந்து.
ம், உங்களுக்கெல்லாம் அது செட் ஆகாது.
அப்புறம்
நான் ஒரு வேஷம் சொல்றேன், நடிப்பீங்களா?
சொல்லு என்ன?
சிவன் வேஷம் போடுவீங்களா?
ஓ போடுங்கண்ணே.
12 அடி ராஜநாகத்தை கழுத்துல சுத்தி டான்ஸ் ஆடணும்.
ஓ கிறுக்குனா இருக்கியாடா. இந்த பாம்புக்கே நான் பயந்துட்டு இருக்கிற 12 அடி பாரு கொல்ல பார்க்குறியா நீ?
சொல்ல பார்க்கல.
ஆ, சொல்லு சொல்லு, என்ன என்ன?
அப்புறம் இன்னொரு வேஷம் இருக்கு, நீ போடணும், பரவாயில்லையா? ஆன்ட்டி வேஷம் போடணும்.
ஆண்டி. ஆண்டி.